தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
114 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கெரில்லா தோட்டம் நிலம் கோரி குடியிருப்பாளர்கள் போர்க்கொடி, துணை அமைச்சர் சரஸ்வதி உதவிக்கரம். கடந்த 1910ஆம் ஆண்டு கிளாந்தான் தானாமேரா கெரில்லா தோட்டத்தில் சுமார் 100க்கும் அதிகமான இந்திய குடும்பங்கள் குடியேறி உள்ளன. இன்றைய நிலவரப்படி அந்த தோட்டத்தில் 5வது தலைமுறையாக இந்தியர்கள் வாழ்ந்து வருகின்றனர். மலாயாவிற்கு சஞ்சி கூலிகளாக வந்த அவர்கள் காட்டை அழித்து நாட்டின் மேம்பாட்டிற்கு அரும்பாடுபட்டுள்ளனர். அத்தோட்டத்தில் தங்களுக்கென ஓர் ஆலயத்தையும் அமைத்து வாழ்க்கையை நகர்த்தி வந்துள்ளனர். பல வரலாற்றுகளை கொண்ட அத்தோட்டத்து மக்கள் தற்போது அங்கிருந்து வெளியேற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். 50 வயதிற்கு மேல் போன தோட்ட தொழிலாளர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்ற நிபந்தனை போடப்பட்டுள்ளது. முன்னதாக அத்தோட்டத்தில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கம்போங் கோபேக் என்னும் இடத்தில் அவர்களுக்கு நிலம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் பல தலைமுறைகளாக தோட்டத்தில் வாழ்ந்த மக்கள் அங்கிருந்து வெளியேற முடியாமல் வழக்கை தொடுத்துள்ளனர். அங்குள்ள ஆலயத்தின் 108ஆம் ஆண்டு திருவிழாவில் ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கலந்து கொண்டார். தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சினை அவரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இது குறித்து சம்பந்தப்பட்ட தரப்புடன் பேச்சுவார்த்தை நடத்த தாம் தயார் நிலையில் உள்ளதாக செய்தியாளர்களிடம் பேசிய துணை அமைச்சர் சரஸ்வதி கூறினார்.
Gemuruh kepada Yang Berhormat.
இது இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு, இந்த ஆலயத்திலே இன்று நின்று கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு பிறந்த மண். இந்த பிறந்த மண்ணை நோக்கி வருகின்ற இன்றைய இளைஞர்களும் கூட சற்று முன்பு சகோதரர் அறிவிப்பாளர் கூறியது போல உங்களது வாக்குரிமையும் இங்கேயே இருக்க வேண்டும். உங்கள் வாக்குரிமையினால் நீங்கள் எந்த மாற்றத்தையும் உருவாக்க முடியாத விட்டாலும் உங்களுடைய வாக்குரிமை என்பது நீங்கள் பிறந்த மண்ணில் இருப்பதுதான் சிறப்பு. ஆகவே இங்கிருந்து புலம் பெயர்ந்து சென்றிருந்தாலும் தேர்தல் என்று வருகின்ற பொழுது அது ஒரு திருவிழாவாக தான் இருக்கிறது. அந்த தேதியில் கூட நீங்கள் மீண்டும் இங்கே வந்து அம்மனை தரிசித்து உங்களுடைய வாக்கை பதிவிட்டு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.